அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைக்கு என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, அதாவது 2 நாட்களாக, குறிப்பாக நேற்றைய தினம் 19ஆம் தேதி முதல் இன்று வரையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மர்மமான விடயம், அதுவும் இந்த உலகத்தையே ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்த விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த ஈரான் ஜனாதிபதியை காணவில்லை என்ற ஒரு விடயம் தான். குறிப்பாக நேற்று 19ஆம் தேதி முதல் இன்று வரையிலே ஈரான் ஜனாதிபதியை காணவில்லை என்று குறிப்பிட்டுக் கொண்டிருந்தவர்கள் இப்போது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த ஹெலிகாப்டர் விபத்திலே அங்கே ஈரானின் ஜனாதிபதியான Ebrahim Raisi உட்பட 9 பேர் மரணம் என்ற விடயம் இப்போது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, ஈரானினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற Ebrahim Raisi அவர்கள் காணவில்லை என்ற அடிப்படையிலே ஈரான் நாட்டினுடைய பிரத்யேக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுக் கொண்டிருந்தது. அந்த சமயத்திலே குறிப்பாக சர்வதேச ஊடகங்கள், குறிப்பாக ராய்டர்ஸ் நிறுவனமானது ஒரு செய்தியை வெளிப்படுத்தி இருந்தது. நேற்றைய தினம் ஈரான் ஜனாதிபதி சென்ற உலங்கு வானூர்தி விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்த விபத்தினால் ஈரான் ஜனாதிபதி உட்பட அந்த உலங்கு வானூர்தியிலே சென்ற அத்தனை பேருமே மரணம் அடைந்திருக்கின்றார்கள், மரணம் அடைந்திருக்கலாம் என்ற அடிப்படையிலே இந்த செய்தியை சர்வதேச ஊடகங்கள் வெளிப்படுத்தி இருந்தது. இந்த விடயத்தை மறுத்திருந்தார்கள். ஈரான் நாட்டினுடைய பல ஊடகங்கள் இந்த விடயத்தை மறுத்திருந்தது. ஈரான் அதிகாரிகள் இந்த விடயத்தை மறுத்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் அவர்கள் குறிப்பிட்ட விடயம், மூன்று உலங்கு வானூர்திகள் சென்றதாகவும் அதிலே 2 திரும்பி வந்துவிட்டது என்றும், அதாவது அப்பகுதியில் காணப்பட்ட அதிகமான பனிமூட்டம் காரணமாக 2 உலங்கு வானூர்திகள் அந்த பாதையால் செல்ல முடியாமல் திரும்பி வந்துவிட்டதென்றும், ஆனால் ஒரு உலங்கு வானூர்தி, அந்த உலங்கு வானூர்தியில் தான் ஈரானினுடைய ஜனாதிபதி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர், அதே போன்று அசர்பைசான் கிழக்கு மாகாண ஆளுநர் போன்றவர்கள் பயணித்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோருமே சேர்த்து மொத்தமாக 9 பேர் வரையிலே பயணித்திருக்கின்றார்கள். இவர்கள் சென்ற விமானம் அல்லது இவர்கள் சென்ற அந்த உலங்கு வானூர்தியை தான் காணவில்லை என்ற அடிப்படையிலே ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தது. பல மணி நேரங்கள், கிட்டத்தட்ட 18 மணித்தியாலங்கள் தேடுதல்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த தேடுதல்களிலே 4 நாடுகள் கலந்து கொண்டிருக்கின்றது. இதிலே ரஷ்யாவினுடைய தேடுதல் குழுவினர் ஈடுபட்டிருக்கின்றார்கள், துருக்கியினுடைய தேடுதல் குழுவினர் ஈடுபட்டிருக்கின்றார்கள், அஜர்பைஜான் நாட்டினுடைய தேடுதல் குழுவினர் ஈடுபட்டிருக்கின்றார்கள், ஈரானினுடைய தேடுதல் குழுக்கள் என்று 4 நாடுகள் இந்த தேடுதலில் ஈடுபட்டிருந்தது. இதிலே மிக முக்கியமாக ஈரான் ஜனாதிபதிக்காக அந்த நாட்டிலே பல வழிபாடுகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வீதிக்கெல்லாம் மக்கள் இறங்கி வந்து வீதிகளிலே பிரார்த்தனைகளை எல்லாம் செய்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது அவர் உயிரோடு வர வேண்டும் என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இன்று காலை அளவில் ஒரு 10 மணி அளவிலே இந்த செய்தி வெளியாகி இருந்தது. ஈரானினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற Ebrahim Raisi அவர்கள் மரணம் அடைந்து விட்டார். அவர் சென்ற உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இந்த விபத்தின் காரணமாக ஈரானினுடைய ஜனாதிபதி Ebrahim Raisi, அதே போன்று வெளியுறவுத்துறை அமைச்சர், அதே போன்று அசர்பைஜான் கிழக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் என்று மொத்தமாக 9 பேர் மரணம் அடைந்திருக்கின்றார்கள். உடல்களை அடையாளம் காணுகின்ற பணிகளிலே ஈடுபட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தேடுதல் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்ட போது எப்படி இந்த இது மரணம் அல்லது இந்த விபத்து இடம்பெற்றது கண்டுபிடிக்கப்பட்டது என்று பார்க்கின்ற போது பனிமூட்டம் நிறைந்திருக்கின்றது. முன்னால் நிற்கின்றவர்கள் கூட தெரியாத அளவிற்கு மறைக்கக்கூடிய அளவிற்கு பனிமூட்டம் நிலவி இருக்கின்றது. ஈரான் அந்த காட்டு பகுதிகளிலே பனிமூட்டம் நிலவி இருக்கின்றது. இதன் காரணமாக 4 நாடுகள் சேர்ந்து தேடியும் அங்கே மீட்பு பணிகள் முடியாமல் போனது. ஆனால் துருக்கியினுடைய ஆளில்லா விமானங்கள் மேற்கொண்ட தேடுதலின் போது அங்கே விபத்து இடம்பெற்றதற்கான அறிகுறிகள் தென்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் அதை சூழ தேடுதல் பணிகளை மேற்கொள்கின்ற போது அங்கே அந்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளான விடயம் தெரிய வந்துள்ளது. எனவே அதன் பின்னர் உறுதிப்படுத்தி இருந்தார்கள், இந்த விபத்தினால் அங்கே யாரும் உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை ஈரான் உணர்ந்து கொண்டிருந்தது. இதையும் வெளிப்படுத்தி இருந்தார்கள். இப்போது தேடுதல் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்ட நிலையிலே அங்கே கருகிய நிலையிலே பல உடல்கள் மீட்கப்பட்டிருந்தது, சிதைவுகளோடு உடல்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது ஈரான் ஜனாதிபதியினுடைய உடல் எது, அதே போன்று வெளியுறவுத்துறை அமைச்சருடைய உடல் எது, யாருடைய உடல் எது என்பது பற்றி இப்போது தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அருகாமையில் உள்ள மருத்துவமனைக்கும் கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயமானது பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மாத்திரமல்லாமல் உலக சர்வதேச இந்த பூகோள அரசியலிலே மிக பெரும் ஒரு அடியாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. ஆனால் இப்போது இஸ்ரேல் போன்ற நாடுகள் இதற்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை என்பதை அறிவித்திருக்கின்றார்கள். ஆனாலும் இப்போது ஈரான் குறிப்பிட்டிருக்கின்றது, இந்த விபத்திலே எந்த நாட்டிற்கும் தொடர்பில்லாமல் இருந்தால் சிறப்பாக இருக்கும். ஆனால் இது விபத்து அல்ல கொலைதான் என்று தெரிய வருகின்ற போது மிக மோசமாக இருக்கும் விளைவுகள் என்ற அடிப்படையிலே ஈரானினுடைய ஒரு சில அதிகாரிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்காவினுடைய சில அதிகாரிகளும் இதற்கு மிக ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கின்ற போது ஒரு சில அதிகாரிகள் இது நல்ல விடயம், இடம்பெற்றது நல்லது என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். எனவே ஈரானினுடைய ஜனாதிபதி முகமது ரைசி அவர்கள் கடந்த 2021ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கின்றார். இப்போது அவர் மிக இந்த காலகட்டங்களில் குறிப்பாக இந்த மத்திய கிழக்கில் இடம்பெற்று வந்த இந்த யுத்தங்கள், இந்த சீர்நிலை இல்லாத தன்மைகளிலே இவருடைய தலையீடும் அதிகமாக இருந்திருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் பாலஸ்தீனம், அதாவது இஸ்ரேல் காசா மோதலிலே அதிகமாக குரல் கொடுத்தது இந்த Ebrahim Raisi அவர்கள் தான். காசாவிலே அல்லல் படுகின்ற மக்களுக்கு ஆதரவாகவும் அங்கே இயங்கிக் கொண்டிருந்த அந்த ஹமாஸ், அதே போன்று ஹிஸ்புல்லா, அதே போன்று இன்னும் பல போராளி இயக்கங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற நாடுகளிலே இந்த ஈரான் தான் மிக முதன்மையான நாடாக இருந்தது. எனவே இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே கூட ஒரு தருணத்திலே போர் மூழ்வதற்கான சாத்தியங்கள் இருந்தது. ஆனால் இங்கே அவர்கள் ராக்கெட் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்றது மூன்றாம் உலக மகா யுத்தம் கூட வருவதற்கான வாய்ப்புகள் தோன்றியிருக்கின்றது என்று பலரும் குறிப்பிடுகின்ற வேளையிலே ஈரானினுடைய ஜனாதிபதி இறுதியாக இலங்கைக்கு கூட வந்துவிட்டு சென்றிருந்தார். இலங்கையிலே ஒரு அணையை திறந்துவிட்டு, அதாவது இந்த இலங்கையிலே உள்ள ஒரு இந்த ஊவா மாகாணத்திலே உள்ள ஒரு அணையை திறந்துவிட்டு அவர் அங்கே சென்றிருந்தார். அது மாத்திரமல்லாமல் அவருக்கு இலங்கையிலே பல வரவேற்பும் கிடைத்திருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த விபத்து இடம்பெற்று இந்த விபத்திலே மரணம் அடைந்திருக்கின்றார். இதிலே அஜர்பஜன் நாட்டிற்கு சென்று அஜர்பஜன் மற்றும் ஈரானுக்கு இடையிலே 2 அணைகளை திறப்பதற்கும் அந்த அணையிலே உருவாக்கப்பட்டிருக்கின்ற புதிய பல திட்டங்களை திறந்து வைப்பதற்கும் அங்கே சென்று அந்த நாட்டின் அஜர்பைஜான் நாட்டினுடைய ஜனாதிபதியை சந்தித்து அந்த அணையை திறந்துவிட்டு மீண்டும் திரும்ப வருகின்ற போதுதான் இந்த விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் இடம்பெற்று ஈரான் ஜனாதிபதி மரணம் என்ற விடயம் தற்போது வெளிவந்திருக்கின்றது. எனவே இப்போதுதான் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எதற்காக இந்த விபத்து இடம்பெற்றது, அல்லது விபத்து தானா அல்லது வேறு ஏதும் காரணங்களா, கொலையா என்ற அடிப்படையில் எல்லாம் இப்போது பலதரப்பட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது, பலதரப்பட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள நானும் தயாராக இருக்கின்றேன். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் ஆதரவு வழங்கி இருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கும் நீங்க புதுசாக வந்திருந்தீங்கன்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.